புலம்பெயர் நாடுகளிலுள்ள மற்றும் காணிகளின் உறுதிகள் இல்லாத தமிழர்களின் வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகளை ஆக்கிரமிக்கும் பாரிய திட்டம் ஒன்றை அரசு ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய வட மாகாணத்தில் உள்ள ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகளை அரசு ஆக்கிரமிக்கப் போகின்றது. இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொது செயலாளரும் முன்னாள் எம்பியுமான சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழர்களுக்கும் அவசர கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ள அவர், புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்களிடம் ஓர் அன்பான கோரிக்கையை முன்வைக்கின்றோம். உங்களுக்கு இங்கே காணி இருக்குமானால் தயவு செய்து இங்கு வந்து அல்லது சட்டப்பூர்வ அட்ரோனிக் தத்துவக்காரரை நியமித்து காணி உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். அப்படி காணியில் அக்கறை இல்லை என்றால் இங்கு காணி இல்லாத எமது மக்களுக்கு இனாமாக அதனை எழுதி கொடுங்கள். தயவு செய்து உங்களின் காணிகள் அரச காணிகளாக போவதை அனுமதிக்க வேண்டாம். இந்தியாவிலே தற்போது ஒரு லட்சத்தை அண்மித்த எமது மக்கள் இருக்கிறார்கள். சர்வதேச சட்டத்தில் அவர்கள் அகதி என்றே இருக்கின்றார்கள். ஒரு நாட்டு மக்கள் இன்னொரு நாட்டிலே சர்வதேச வரவிலக்கணப்படி அகதியாக இருக்கின்ற போது அவர்களது நிலங்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்லி கையகப்படுத்துவது முறையற்ற செயல். இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது. மார்ச் இருபத்தி எட்டாம் திகதியிடப்பட்ட இந்த வர்த்தமானி அறிவித்தல் இரண்டு தினங்களுக்கு முன்னர் தான் அம்பலமாகியுள்ளது. இதனை அரசு வாபஸ் பெற காலக்கெடு மே இருபத்தி எட்டு வரை வழங்குகின்றோம். அந்த திகதிக்குள் இந்த வர்த்தமானியை அரசு வாபஸ் பெறாது விட்டால் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் மக்களை இணைத்துக் கொண்டு அந்த வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிராக சாத்வீக முறையில் பெரும் சட்ட மறுப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுப்போம். இது தனித்து தமிழரசு கட்சி முன்னெடுக்க போகின்ற போராட்டம் அல்ல. ஒட்டுமொத்த முழு தமிழ் இனமும் தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து எடுக்க போகின்ற போராட்டம். தமிழ் மக்கள் தங்கள் உரிமைக்கான போராட்ட எழுச்சியை தங்கள் நிலங்களை காப்பதற்காக முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை வந்துள்ளது. தமிழ் இனத்தின் கருத்தை இந்த போராட்டம் மூலம் முழு உலகுக்கும் நாம் முன்வைப்போம் என்றார். இதே நேரம் வடமராட்சி பிரதேசத்தில் மருதங்கேணியிலிருந்து வன்னியில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் வரை ஆறாயிரம் ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கு அடையாளம் கண்டு இது தொடர்பான வர்த்தமானியையும் தற்போதைய அரசாங்கத்தினர் வெளியிட்டுள்ளனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட சிறிய அளவிலான காணிகளை மாத்திரம் விடுவித்துக் கொண்டு பெரிய அளவிலான காணிகளை அரசாங்கம் சுவீகரிக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.